கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். அதிசயம் செய்கிறவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலையும் செய்கிறவர். நாம் வருகிற சன்னதிக்கும் நம்முடைய கர்த்தாதி கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவர் இம்மட்டும் நடத்தி வந்த தேவன் எப்படி என்று ஒவ்வொரு நாளும் நம் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல மற்ற உறவினர்களுக்கு இதெல்லாம் சொல்லி கர்த்தர் நம்மோடு எப்படி இருக்கிறார் என்ற அந்த உணர்வு நமக்குள்ளே வரும்பொழுது இதை நாம் அவருடைய அதிசயங்களை விவரிப்போம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், அதிசயம் செய்கிறவர். இந்த மாதிரி தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் எதற்கு பற்றியும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆகையால் ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தேய்க்கிறோம். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுடைய எல்லா விதத்திலும் அதிசயம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.